அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், அறிய போகிறது காலநிலை அல்லது பருவ மழையை முன்கூட்டியே அறிவிக்கின்ற ஒரு கோயில் பற்றி தான். இங்கே கோயிலுடைய விசேஷத்தை பற்றியோ கோயிலை பற்றியோ இல்லை நம்ம சொல்ல வர்றது. அதனால் இதை வந்து ஒரு கட்டட அமைப்பாகவோ கோயிலாக நினைக்கிறவங்க கோயிலாகவோ நினைச்சுக்கலாம். இயற்கையோடு வாழ்ந்த நம்மளுடைய மூதாதையர்கள் அல்லது முன்னவர்கள் எந்த அளவுக்கு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தார்கள், அது வச்சு சரியாக கணக்கிட்டார்கள், எப்படி காலநிலையை முன்கூட்டியே கணித்தார்கள் என்கிற பற்றியுள்ள ஆச்சரியமான அவங்களுடைய தொழில்நுட்பமும் அவர்களுடைய வாழ்வியல் முறைகளும் அவர்கள் எப்படி இதை உருவாக்கி வச்சிருக்கிறாங்கிற அதிசயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஆச்சரியப்பட போகிறோம். இதில் மிக முக்கியமாக சொல்லப்படுறது என்னடா, நம்ம இப்போ சொல்ல வர்றது பருவமழை துவங்குறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பருவமழை இந்த காலத்தில் வரப்போகுது, இந்த பருவ காலத்தில் இவ்வளவு மழை வரும், புயலோடு கூடிய மழை வருமா, இல்லை சாதாரண மழை வருமா, இல்லை பெரு வெள்ளம் வருமா அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒரு அறிகுறி மூலம் தெரிவிக்கிற ஒரு கோயில் பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு ஆச்சரியப்பட போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சு பார்ப்போம். நம்மளுடைய பாரதத்தில் நம்ம பார்க்குற இந்த பழைய கால கட்டட அமைப்புகள், அதாவது தஞ்சை பெரிய கோயிலாகட்டும், காசி விஸ்வநாதர் கோயிலாகட்டும், இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயிலாகட்டும், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், இப்படி எந்த கோயில்களையும் எந்த கட்டட அமைப்புகளை எடுத்தாலும், இல்லைன்னா அங்கங்கே ஆற்றுக்கு குறுக்கே ஆற்றுக்கு உள்ளே எல்லாம் கட்டியிருக்கிற திருநெல்வேலி உள்ள தாமிரபரணி ஆத்துடைய நடு மத்தியில் இருக்கிற மண்டபங்களை எல்லாம் பார்த்தா அதில் இருக்கிற எல்லாத்திற்குள்ளேயும் ஒரு தொழில்நுட்பமும் ஒரு காரண காரியமும் சரியாக இருக்கும். அவங்க சரியாக கட்டியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணங்களும் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்குள்ள தொழில்நுட்பத்தையோ செயல்பாட்டையோ நம்ம இன்னைக்கு பண்ணுறோம்னா இல்லை, நம்ம வந்து வேறொரு தொழில்நுட்பமும் வேறொரு வளர்ச்சியும் வேறொரு வேகத்திலையும் போயிட்டு இருக்கிறோம். இயற்கையோடு சார்ந்த எந்த ஒரு தொழில்நுட்பத்தும் விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நம்மள்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். நம்ம இங்கே இப்போ சொல்ல போகிற ஒரு ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னன்னா, வரப்போகிற பருவ காலத்தில் வருகிற மழையோட அளவு தன்மை எல்லாத்தையுமே ஒரு அறிகுறி மூலம் முன்கூட்டியே ஒரு கட்டட அமைப்பு கொண்ட கோயில் அமைப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது நமது பல ஆலயங்கள் இந்த வகை சார்ந்ததாக இந்தியா முழுக்க இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆலயத்திலையும், அதாவது மழை அளவை அறிவிக்கிற ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் ஒவ்வொரு தன்மையும் ஒவ்வொரு செயல்பாட்டும் ஒவ்வொரு கணிப்பு முறைகளும் இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள கணிப்பு முறை தான் மிகப்பெரிய ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயம். நம்மளுடைய இப்போ வந்து காலநிலை ஆராய்ச்சியாளர்களும் இல்லைன்னா வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் மழை வரும் வராது, மழை புயல் அடிக்கும் அடிக்காது, புயல் இந்த பக்கமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் மழை அடிக்கும்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு வராது, 2 நாள் தாஞ்சு மழை பெய்யும். இல்லை புயல் இந்த பக்கம் வரும்பாங்க, பிறகு பார்த்தா புயல் அந்த பக்கம் வழியாக போயாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்கள குறை சொல்கிறது இல்லை நோக்கம். அதானது இயற்கையை மிக சரியாக கணிக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் சரியாக இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் கூட முடியலைங்கிறத உண்மைங்கிறதையும் நம்ம அதை ஒத்துக்கணும். அதனால தான் அவங்களால வந்து சரியாக கணிக்க முடியல. இவங்க ஒன்று சொன்னால் ஒன்று நடக்குது. அது ஒருவேளை 10 சொல்லும்போது 5 சரியாக இருக்கலாம், 5 தவறாக போகலாம். அந்த அளவுக்கு அக்குரேட்டாக இல்லைனா ஒரு 10க்கு 9 8ங்கிற விதத்தில் கூட சரியாக சொல்கிற அளவுக்கெல்லாம் நம்ம இன்றைக்கும் இயற்கையை உணரவோ அந்த தொழில்நுட்பத்தை அறிஞ்சிக்கவோ செய்யலைங்கிறது தான் உண்மை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இயற்கையோடு மிக ஒன்றி வாழ்ந்ததுனாலையும் இயற்கையை மிக நுணுக்கமாக அவங்க வந்து கவனிச்சிருக்கிறாங்க. அதற்கேற்ப பல அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அதை அறிஞ்சிக்கிட்டு மிக மிக தந்திரமான சிறப்பான வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கிட்டாங்கிறது தான் உண்மை.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கான்பூர் மாவட்டத்தில் இருக்கின்ற பிதாக்கவுன் பேட்டா என்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் அறியப்படுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா மழை கோயில் அப்படின்னு தான் இந்த கோயிலை பற்றி சொல்கிறாங்க. இது எப்படி இந்த கோயில் சிறப்பு பெறுது அப்படின்னா, மழை காலத்தில் இது என்ன பண்ணுன்னா, பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் இல்லைன்னா 10 நாளுக்கு முன்னாடியே இதோடைய மழை துளிகள் இந்த கோயிலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சுவர்லையும் சுவர் பகுதியை அதோட ஒட்டின பகுதியிலையும் மழை துளிகள் தென்பட ஆரம்பிக்கும். இந்த மழைத்துளி தென்பட ஆரம்பிக்கிறதும் துளி துளியாக கீழே விழவும் செய்யும். அப்போது இந்த மழைத்துளி விழுற அளவு, அதாவது எந்த அளவு பெரிய மழைத்துளி விழுதா சின்ன மழைத்துளி விழுதா என்கிற ஒரு மழைத்துளி அளவும் அந்த விழுற வேகம் ஒன்றுக்கு பின்ன ஒன்றா எவ்வளவு வேகமாக விழுது அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மழை வரப்போகிற மழை வந்து எவ்வளவு பெரிய மழையாக இருக்க போகுது, எவ்வளவு சின்ன மழையாக இருக்க போகுது, இல்லை புயல் மழையாக இருக்க போகுதா அப்படிங்கலாம் கணிக்க முடியும். அதுவும் மிக துல்லியமாக கணிக்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் நூற்றாண்டுகளாக அதை வந்து நாங்கள் வந்து கணித்து கரெக்டாக சரியாக அதை உணர்ந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விவசாயம் மற்ற வாழ்வியல் முறைகளை எல்லாம் மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அதை நம்புகிறாங்க. இதை பற்றி உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்தியாவில இருந்து மட்டும் இல்லை, உலகளாவிய பல ஆராய்ச்சியாளர்களும் ஆர்கிடெக்ட், அதாவது கட்டட வடிவமைப்பாளர்கள் உட்பட்ட பலரும் வந்து இந்த கட்டடம் எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க, இந்த தண்ணி எங்கேருந்து வருது, இது வர்றதுக்குள்ள வாய்ப்பு எங்கே இருக்குது, இல்லை யாராவது வேற ஏதாவது ஊத்துறாங்களா அப்படின்னு எல்லாம் வந்து நிறைய ஆய்வுகளும் ஆராய்ச்சிகள் எல்லாம் நிறைய நாள் பண்ணி அவங்களுக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல, எப்படி வருதுன்னு தெரியல, ஒன்றுமே செய்ய முடியாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கையுடைய மிக நுணுக்கமான கால மாற்றம், அதாவது இப்போ ஒரு பூகம்பம் வரப்போகுது, இல்லைன்னா மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வரப்போகுது அப்படின்னு எல்லாம் வரும்போது இயற்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் அது முன்கூட்டியே உருவாகும். அப்படி உருவாகும் போது அதை மிக நுணுக்கமாக உணர்ந்து அதை வந்து அதை கிரகிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சரியாக அதை உள்வாங்கி அதை வந்து பிரதிபலிக்குது. அதாவது அந்த பேரிடர் இல்லைன்னா ஒரு பேர் விபத்து வர்றதுக்கு முன்னாடியே அதை வந்து பிரதிபலித்து மக்களை அதை வந்து எச்சரிக்கை செய்கிற அளவுக்கு மிக நுணுக்கமாக இந்த ஆலயத்தை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு அதை சொன்னாங்களே தவிர இது எப்படி நடக்குதுன்னு அவங்களால இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானபூர்வமான ஒரு விளக்கம் கொடுக்க முடியலை. அவங்க விஞ்ஞானபூர்வமாக கொடுக்குற விளக்கம் இதுதான். ஒரு நம்ம சாதாரணமாக நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துட்டு சொல்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலே சொல்ல முடியல, ஏன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியல, அதுதான் உண்மை. அப்போது இந்த அளவு நுணுக்கமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதை வந்து கட்டி அமைச்சிருக்கிறாங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயம். 11ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொன்னாலும் அதுக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அப்பதிலிருந்தே இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில் ஒரு மழை கோயிலாக இது உணர்த்திட்டு இருக்குங்கிறது தான் ஆச்சரியம். சரி, இதனால என்ன பலன் நமக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளுடைய காலநிலையெல்லாம் பருவநிலையெல்லாம் வந்து சரியாக ஆராய்ச்சி பண்ணி நமக்கு அறிவிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? நம்மளுடைய நாடு என்ன நாடு? நம்மளுடைய நாடு விவசாய நாடு. நம்மளுடைய விவசாயத்தை சார்ந்து இருக்கிறதுனால மழை விவசாயத்திற்கு வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிற ஒரு விஷயம். அதனால் மழையை தவிர்த்து இங்கே ஒன்றுமே நடக்க முடியாது. இந்த விவசாயத்திலையும் மழையையும் நல்லா சரியாக கணக்கு போட்டு தான் நம்மளுடைய நாட்டில் அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பேர்லையும் ஒவ்வொரு பண்டிகை கொண்டாடப்பட்டாலும் அந்த பண்டிகைகளும் கொண்டாட்டங்களும் எல்லாமே இந்த மழையையும் நம்மளுடைய விவசாய அறுவடை, அதாவது பயிர் அறுவடைகளையும் அடிப்படையாக கொண்டு தான் நம்மளுடைய எல்லா பண்டிகைகளும் கொண்டாட்டங்களும் திருவிழாக்களும் எல்லாம் அந்த காலத்திலிருந்தே அமைச்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அது அடிப்படையில் தான் இருந்தாங்க. அதனால் மழைக்கும் நம்மளுடைய இந்த விவசாய அறுவடைகளுக்கும் எல்லாத்துக்கும் நம்மளுடைய பண்டிகை திருவிழா கொண்டாட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அதனால் இதை முன்கூட்டியே அறிகிறதும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கணிக்கிறது எல்லாமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எதுவானாலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய திட்டமிடலும் கொண்டாட்டங்களும் என்பது மட்டும் நம்ம ரொம்ப கவனிச்சா மிக எவ்வளவு நுணுக்கமாக இருந்துன்னு புரியும். தானியங்கள் நீர் அதிகம் தேவைப்படுற தானியத்தை இந்த வாட்டி விவசாயம் பண்ணலாமா, இல்லை நீர் குறைஞ்ச தானியங்களை, நீர் குறைவாக தேவைப்படுற தானியங்களை இந்த வாட்டி விவசாயம் பண்ணலாமாங்கிறத கூட முடிவு பண்ணுறதுக்கு இந்த மழை மாறி மாதிரி உதவிக்கிட்டு இருந்த இந்த ஆலயத்தை வச்சு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் திருவிழாவை வந்து முன்னாடி வைக்கணுமா பின்னாடி வைக்கணுமா, இல்லை இந்த வருஷம் நம்ம எந்த அளவு சுதாகரிப்போட செயல்படணும் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு அறியறதுக்கு கூட இந்த ஒரு கோயில் ஒரு மழைமானியாக செயல்பட்டு இருந்தது அப்படின்னு கூட சொல்லி சிலாகிக்கிறாங்க. இதை வந்து நம்மளுடைய உள்நாடு மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காரங்களும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. மட்டும் இல்லை, இதை பற்றிய தொழில்நுட்பம் இங்கே எங்கே இருந்து தண்ணி வருது, எப்படி வருதுன்னு பல ஆராய்ச்சிகள் சொல்லியிருந்த பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியல. அதே சமயம் இது அவங்க விஞ்ஞானபூர்வமாக சொல்கிற ஒரு விஷயம் என்னடான்னா, இது வாஸ்து சாஸ்திரம், இந்தியாவுடைய வாஸ்து சாஸ்திரத்துடைய இயற்கையில் முதல்ல நம்ம சொன்னதுதான், இயற்கையில் ஏற்படுகின்ற சிறு மாற்றங்கள் கூட உணர்வு பூர்வமாகவே உணர்ந்து கொண்டு அல்லது இயற்கையின் பருவ மாற்றத்தின் தன்மைகளை மிக சிறிய சிறிய மாற்றங்களை கூட புரிஞ்சு கொண்டு வெளிப்படுத்துகிற விதத்தில் இந்த கோயிலை உருவாக்கி இருக்கலாம் என்று இந்த ஆர்கிடெக்ட் உட்பட்ட பல ஆய்வாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்களே தவிர, இந்த தண்ணி எங்கேருந்து வந்துச்சு, அது எப்படி வருது அப்படின்னு ஒரு சாதாரணக்காரனுக்கு சொல்கிற அளவுக்கு அவங்களால கண்டுபிடிக்கவும் முடியல, விளக்கம் தரவும் முடியல. இதை பற்றி மற்றபடி என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கை எப்போதுமே ஒரு இயற்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முன்னாடியே ஒரு சில அறிகுறிகளாக சின்ன மாற்றங்களை எல்லாம் உருவாக்கும், உணர்த்தும். அது இல்லைன்னா நமக்கு அது தரும். அதை சரியாக புரிஞ்சு கொண்டு வாழ்க்கையை பாதுகாப்பானதாகவும் பலமானதாகவும் வைத்துக்கொள்ள அன்றைய பாரத மக்களுக்கும் அன்றைய தொழில்நுட்பத்திற்கும் சாத்தியப்பட்டிருக்கிறது என்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக சொல்றது. அந்த அளவு இயற்கையோடு ஒன்றி நம்மளுடைய முன்னவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதும் மிகப்பெரிய பேருண்மையாக சொல்றாங்க. இன்று நம்ம அந்த அளவு இயற்கையோட ஒன்றி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே அந்த அளவு கிடையாது. நம்ம என்ன எப்படி இருக்கிறோம்? இன்டர்நெட்டு, மொபைலு, டிவி, நட்பு வட்டாரம் மட்டும் இல்லை, எதுக்கெடுத்தாலும் எந்திரங்களும் எந்திர வாகனங்களும் உட்பட்ட இந்த வாகனம்னா மற்ற குதிரை பூட்டின அந்த வாகனங்கள்லாம் உண்டு, அதை சொல்லலை. இது வந்து எந்திர வாகனங்கள் அப்படியெல்லாம் இதை நம்பித்தான் இருக்கிறோம். நம்ம இயற்கையோடு எங்கே ஒன்றோம்? உணவுப் பொருட்களை கூட நம்ம கூடார அமைச்ச சூப்பர் மார்க்கெட்டுகளுக்குள்ள செயற்கை குளிரூட்டப்பட்ட இடங்கள்ல எல்லாம் போய் உள்ள வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அந்த பெரிய மகால் மாதிரி உள்ள பெரிய கூடாரங்களுக்குள்ள உலவி எடுத்து ஏதாவது கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு போகிறமே ஒழிய இது எப்படி விளையுது, என்ன விளையுது, ஏன் நெற்கதிரை கூட இன்னைக்குள்ள பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னே தெரியாது. அது வந்து வயலை வந்து எல்லாம் காட்டி கொடுத்தா தான் தெரியும் சிட்டியில் உள்ள பிள்ளைங்களுக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாதவங்களும் இருப்பாங்க. அரிசி எப்படி வருதுன்னு சொல்ல தெரியாத ஆளுங்களும் கோதுமை எப்படி உருவாகுதுன்னு சொல்ல தெரியாத ஆளுங்களெல்லாம் இருப்பாங்க. கிடைக்குது, சாப்பிட்றாங்க, இப்படி அம்மா அப்பா சமைச்சு தந்தாங்க சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்லாமல் இது எப்படி வருதுன்னு தெரியாம கூட இருப்பாங்க. அதனால இயற்கை அந்த அளவுக்கு நம்மளை விட்டு விலகி இருக்குதுங்கிறது தான் உண்மை.
மட்டும் இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம், உணவுப் பொருள்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம இயற்கையிலேருந்து விலகி வந்த மாதிரியே அதுகளையும் இயற்கையிலேருந்து விலகி மாற்றுறோம். அதாவது இப்போ வந்து ஒரு வீட்டில் கோழி எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து சாதாரண நம்மளுடைய நாட்டுக்கோழியோட தன்மைகள் ஏதாவது இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றதுண்டா? இல்லை. இதே மாதிரி தான் நம்ம வந்து விதை இல்லாத காய்கனிகள் கறிகள் அப்படின்னெல்லாம் நம்ம உருவாக்கிட்டே இருக்கிறோம். மண் இல்லாமலேயே இப்போ காய்கனிகளை விளைய வைக்கிறதுக்கு ஹைட்ரோபோனிக் முறைகளையும் அது இதுன்னு சொல்லி எவ்வளோ கொண்டு வந்து அதை கூட நம்ம வந்து இயற்கையிலிருந்து, அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழ்வதிலிருந்து மாற்றி அதை வந்து வெகு தூரம் அதை மாற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம மாறினது மட்டும் இல்லாமல் மற்றபடி இயற்கையிலையும் பல விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இருந்தும் மண்ணோடு சேர்ந்து வாழும் விலங்குகள் இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யுது. காட்டிலையும் சரி, நாட்டிலையும் சரி, வீட்லையும் சரி. அந்த விலங்குகளுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் கூட அதுக்கு உணர முடியுதுங்கிறது தான். மனிதனும் இப்போ இயற்கைன்னு சொல்லும்போது மனிதன் உட்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அல்லது உயிரினங்களும் இதில் சேரும். அதில் மனிதனை தவிர மற்ற விலங்குகள் எல்லாம் வந்து மனிதனால் கட்டாயப்படுத்தப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட உயிரினங்களை தவிர, விஷயங்களை தவிர இயற்கையோடு பிறந்து வளர்ந்து வாழ்கிற விலங்குகள் எல்லாமே இயற்கையோட ஓரளவு ஒன்றித்தான் வாழுது. அந்த விலங்குகள் எல்லாமே சின்ன சின்ன மாற்றங்களையும் சின்ன சின்ன இயற்கையுடைய நகர்வுகளை எல்லாமே புரிஞ்சுக்குது. அதனால அதுங்க என்ன பண்ணுது, அது பாதுகாப்பான இடம் தேடியும் பாதுகாப்பாகவும் இருந்துக்கிறதுக்கு முன்னாடியே தயாராகிருது. இப்போ நிறைய விஷயம் என்னடா, சமீபத்தில் கேரளாவில் வயநாடுங்கிற இடத்துல நடந்த மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நிறைய அழிஞ்சது, நிறைய மக்கள் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தாங்க, நிறைய பேருக்கு வீடு கூடு எல்லாமே காணாமல் போச்சு. ஆனால் இந்த இயற்கை பேரழிவுக்கு முன்னாடி அங்கே உள்ள யானை உட்பட பல விலங்குகள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து போயிடுச்சுங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அதனால விலங்குகள் இயற்கையோடு ஒன்று வாழ்கிற விலங்குகளுக்கு அது நல்லாவே தெரியுது. நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப தூரம் வந்ததுனால நமக்கு அது பெருசாக தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் நம்மளுடைய தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு இன்னும் வளரல. அவங்க அதானது அந்த காலத்தில் இதையெல்லாம் தெரிஞ்சு வாழ்கிற அளவுக்கு திறனும் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. நம்மள்ட்ட அது ஒன்றுமே இல்லை, இப்பவும் அதுக்கு வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஸ்ரீவராக ஆலயம் இருக்குது, கேரளாவில் இருக்கிற வயநாட்டில் திருநெல்லி ஆலயம்ங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. அது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேக கூட்டத்தை வந்து, அதாவது அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வர்ற மேக கூட்டங்கள் இவ்வளவு கூடிச்சுன்னா இப்படி மழை வரும் அப்படின்னு அவங்க அந்த கணக்கை வச்சு சொல்கிறாங்க. அடுத்து தென் கர்நாடகாவில் வந்து சுப்பிரமணிய ஆலயத்தில் அந்த கோயிலை சுற்றி உள்ள பறவைகள் பறக்கிறதையும் அவற்றின் சலசலப்புகளும் அவற்றின் சில செயல்பாடுகளை எல்லாம் வச்சு மழையை பற்றி கணிக்கிறாங்க, எவ்வளவு மழை வரும், எப்படி மழை வரும்னு. இப்படி பல வகைகள் பல கணிப்புகள் இருந்தாலும் நாம இப்போ முதல்ல சொன்ன இந்த கோயிலுடைய கணிப்பு வந்து மிக வித்தியாசமானது. இதில் இங்கே குறிப்பிட்ட இந்த ஆலயத்தின் மிக வித்தியாசப்படுறதுல இன்னொரு மிகப்பெரிய ஆச்சரியமும் மர்மமும் என்னன்னா, இந்த கோயிலத்துடைய பக்கத்தில் எந்த நீர்நிலைகளோ, குளம், குட்டை, ஆறு, ஏரி என்ன ஓட கூட கிடையாது. பின்ன தண்ணி எங்கேருந்து வருது? அதுதான் எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. இதில் இன்னொரு விசேஷம் என்னடா, இந்த கோயிலுடைய அமைப்பும் பயங்கர வித்தியாசமானது. அதாவது இரண்டு கும்பங்கள் ஒன்றுக்கு பின்ன ஒன்னாடி இருக்கிற மாதிரி இந்த கோயிலோட இருக்கும். மற்ற எல்லா கோயிலும் மாதிரி கிடையாது. இதுல ஒன்றை கவனிச்சிங்கன்னா பல மலை மேல உள்ள கோயில்களையும் நீங்க கவனிச்சா தெரியும். அதாவது வெறும் கரும் பாறையில் இருக்கிற கோயில்களில் நாங்கள் கூட பார்த்துருக்குறோம். கோயிலில் பார்த்தீங்கன்னாலும் அங்கே ஒரு தடாகமோ ஒரு குளமோ இருக்கும். அந்த கோயிலுக்கு தேவையான நீர் அந்த இடத்துல இருந்து தான் எடுப்பாங்க.
ஆனால் அதில் ஒருபோதும் தண்ணீர் வத்தாது. இது ஒருவேளை அந்த கோயில் அவங்க முன்னுக்கு ஆதி காலத்தில் புத்தமோ ஜைனமோ இல்லை ஹிந்து மதத்தை சார்ந்தவங்களோ யாரோ சைவமோ வைணமோ யாரோ கட்டினாங்க. அப்போ கட்டும்போதே இந்த நீர்நிலை அங்கே இருக்குது. அந்த நீர்நிலை இருக்கும்போது ஒன்று அவங்க உருவாக்கி இருக்கலாம், இல்லை இயற்கையாகவே அங்கே இருக்கலாம். எப்படி இருந்தாலும் பக்கத்தில் மண்ணே இல்லாமல் வெறும் கரும்பாறையில் வெறும் ஒரு குளம் இருக்கிறதும் அதில் தாமரை புத்து கிடக்கிறதும் அது எந்த கோடை காலத்துலையும் இது நீர் வற்றாமல் இருக்கிறது எல்லாம் பார்த்து நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கும் இருக்குது அந்த குளங்கள். பல இடங்களில் நாங்களே நேரடியாக பார்த்தது நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னவர்கள் வந்து எவ்வளவு சரியாக கணிச்சு இது பண்ணாங்களா, அவங்க உருவாக்குனாங்களா, இல்லை அது தானாகவே இருக்கிற இடத்துல இவங்க போய் கோயிலை கட்டினாங்களா அப்படிங்கிறது இன்றைக்கும் பெரிய ஆச்சரியம். ஆனால் அது நடந்துட்டு தான் இருக்குது. இதோடைய உண்மையை அறியறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய விஞ்ஞானங்களால் முடியலைங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். நம்முடைய முன்னவர்கள் இயற்கையோடு எப்படி ஒன்றி வாழ்ந்தார்கள், அந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததுனால அவங்களுக்கு எப்படி இயற்கையை புரிஞ்சிக்க முடிஞ்சது, இயற்கை அவங்களுக்கு என்னெல்லாம் அதுக்கான உணர்த்திச்சுது, உணர்த்தி அவங்களையும் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக வாழ்றதுக்கு வழிவகுத்துது அப்படின்னு எல்லாம் நினைக்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதே அந்த வகையில் தான் இந்த கோயில் நம்மளை ஆச்சரியமூட்டுறது. அதனால் பக்கத்தில் எந்த நீர்நிலைகள் இல்லாத இருந்தபோது கூட இந்த நீர் எப்படி இந்த சுவரில் வருது, இந்த விஞ்ஞானத்தில் ஏன் எதற்கு எப்படிங்கிற பல கேள்விகளுக்கு இன்னைக்கும் விஞ்ஞானத்தால் முழுமையான பதில் கொடுக்க முடியலைங்கிறது தான் நிதர்சனமும் உண்மை. நம்ம என்னதான் விஞ்ஞானம் அது இதுன்னு நிரூபித்தாலும் அது வந்து நிதர்சனம் உண்மை. அது கூட அப்படி ஒரு உண்மைதான் இதுவும் கூட. இன்னொரு செய்தியோடு மீண்டும் உங்களை அறிவும் தெளிவு மூலம் வந்து நமக்கு அறிய முடியும்.